அதாவது சென்ற வாரம் மெய்வழி புலந்திர அனந்தர் தாத்தா அவர்களுடைய வரலாறு பார்த்துட்டு வரோம். அதுக்கு முந்தைய வாரம் நம்ம அவர்களுடைய நண்பராக பின்னாடி அனந்தராக மாறின யாருடைய வரலாறு பார்த்தோங்க? இவங்களை மெய்வழிச்சாலைக்கு அழைச்சிட்டு வரக்கூடிய அவர்களுடைய நண்பர், உடன் பணிபுரிபவர், அவரும் நாஸ்திகவாதியாக இருந்து பெரியாருடைய தலைமையில திருமணம் செய்தவராக பெரியார் கட்சியில ரொம்ப அணுக்க தொண்டர்கள்ல ஒருத்தராக இருந்த அவர் பேர் என்னங்க? புலந்திர அனந்தருடைய நண்பர். அவங்க வரலாறு முடிச்சுட்டு தான் நம்ம இந்த வரலாறு எடுத்திருக்கோம். யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா? மெய்வழி பூவாணிக்கொடி அனந்தர். அவங்களுடைய இயற்பெயர் ஞாபகம் இருக்குங்களா? படிச்சுட்டு வந்தது. அவர் பேரு பூவாணிக்கொடி அனந்தருடைய இயற்பெயர் க. ஜெகதீசன். இவர் பேரு வீரேசன். இவர் வீரசைவ மரபுல இவர் தோன்றி அவங்க தாத்தா சிவபிரகாச ஐயர் வந்து அவருக்கு 5 மொழிகளை கற்றுக் கொடுத்துருக்காரு. இன்னும் எல்லா வேதங்கள், அந்த பிரபுதேவர், பசவேஸ்வர் முதலான பெரியோர்களுடைய வசனங்கள் எல்லாம் அத்துப்படி ஆக்கியிருக்காரு. வீரசைவத்துல புராணிஷ்டானங்கள் எல்லாத்துலேயும் தேர்ச்சி பெற பழக்கியிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் பழகினவர் கடைசியா எப்படி போறாருன்னா, இது எல்லாம் வந்து பகுத்தறிவுக்கு முரணான ஒரே சாஸ்திர குப்பைகள்ன்றார். அவர் போய் அதே போல லிங்கம் கட்டியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூதாதையர்கள் கழுத்துல உத்ராட்ச மாலை போட்டு இஷ்டலிங்கம் ஒன்று கட்டி, முடிந்து கட்டின லிங்கம், ஒரு வெள்ளி லிங்கம், அதை வந்து கட்டி ஒரு பெட்டி, அந்த பெட்டியில வந்து தொங்கும். அதுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு தான் பசியாருவாங்க. அதான் வீரசைவ மரபு. அப்படிப்பட்ட அந்த வீரசைவ மரபுல வந்தவர், அவங்க தாத்தா அவ்வளோ தூரம் வந்து அந்த சாஸ்திரத்திலலாம் தேர்ச்சி பெற பழக்கி இருந்தாலும், அவர் அது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தவர் ஒரு காலத்துல இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லி கடைசியா லிங்கம் கட்டியா இருந்தவர் லிங்கம் கழட்டிகள் மாநாடு நடத்துறதுக்கு போறார். கடைசியா லிங்கத்தெல்லாம் கட்டி போடுங்கன்னு சொல்றது. அவர் போய் வம்புக்கு இழுத்து வாக்குவாதம் செய்யாத வீரசைவ சாமியார் ஒருத்தர் கூட கிடையாது. அப்படிப்பட்டவரை வந்து அவருடைய நண்பர் வந்து இங்கே கூட்டிட்டு வர்றாரு, இங்க மெய்வழி சாலை முறைக்கு. அவர்கள் வந்து என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதான் பார்த்துக்கிட்டே வந்தோம் அல்லவா? அவர்களை முதல் முதல்ல இந்த பகுத்தறிவுவாதத்தை நம்பி அவர் வராரு. தெய்வம் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது இவருடைய அவர் கற்பனை பண்ணிட்டு வந்தது வேற மாதிரி, இங்கே பார்த்த காட்சி வேற.
இவங்க எல்லார் கையிலையும் ஆயுதம் இருக்குது, இது என்ன பெரிய கொள்ளை கூட்டமா, நம்மளை கொள்ளையடிக்க போறாங்களா, இதெல்லாம் நினைக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தோம் போன வாரம் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். இரவு போய் படுக்கிறாங்க. குடிசையில கேட்ட அந்த இன்னிசை கீதம், மறுநாள் அந்த தெய்வ தரிசனம், தெய்வம் அவர்களுடைய அந்த யோகதன மோகன புன்னகை, பகுத்தறிவு பத்தி அவங்க பேசுறாங்க. பகுத்தறிவா ரொம்ப சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. என்ன ஒரு சாமியார் பகுத்தறிவை ஆதரிச்சு பேசுறதா? பகுத்தறிவுன்னு எங்க போனாலும் உன்னை நாத்திகன் அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லிட்டு தான் ஓடினதையோ அல்லது அவரை விலக்கி விட்டதையோ தான் அவர் பார்த்திருக்காரே தவிர, பகுத்தறிவுவாதின்னு சொன்ன உடனே அதை ஏத்துக்கிட்டு பகுத்தறிவா அது ரொம்ப சரி, வீர சைவமா சைவத்திலே வீரமா ரொம்ப சரின்னு அவங்க ஏத்துக்கிறாங்க. அறிவை வளர்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வேணாமா, இல்லைன்னா அறிவு வளருமா என்று கேட்டு பகுத்தறிவை ஆதரிச்சு பேசுறாங்க. அப்ப அந்த பகுத்தறிவுனா என்ன அப்படிங்கிறத கேட்கிறாங்க தெய்வம் அவர்கள். அதுல இருந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். அவர் என்னென்னமோ சொல்லியும் பகுத்தறிவுன்னு என்னதுன்னு தெள்ள தெளிவா ஒரு சொல்ல முடியல அவரால். அதுக்கு உருவம் இருக்கிறான்னு கேட்டு அந்த சம்பாஷணை தொடருது. சரிங்களா? அதுல ஒரு முக்கியமான குறிப்பு, வித்தை அவித்தை பத்தி தெய்வம் அவர்கள் விளக்குறாங்க. என்னன்னு விளக்குனாங்க? வித்தை அவித்தை என்னும் எழுச்சியினை பதித்து எங்களின் எங்களை ஜீவேசையற்ற சீர்நாட்டுவான் வேண்டி என்ற மான்மிய பகுதியை அங்க இருக்கக்கூடிய அனந்தர் படிக்கும்போது தெய்வம் அவர்கள் தங்கள் திருக்கரத்தை குறிக்காட்டி நிறுத்தி அதை சொல்றாங்க. அதாவது இது வித்தை. வித்தைனா என்னங்க? கல்வி. வித்து என்ன பண்ணுது? வித்தை கொண்டு போய் மண்ணில் போடுறோம், அது என்ன ஆகுதுங்க?
முளைக்குது.
முளைக்குது. முளை காணும் தன்மை உடையது வித்தை. அவித்தை முளை காண முடியாத ஜடம். இப்போ நரன் அந்த வித்து முளைச்சி மனுவாக முடியுது. அந்த மனு அது முளைச்சி தேவனாக ஆக முடியுது. தேவன் முளைச்சி சிவமாக ஆக முடியுது. சிவம் முளைச்சி குருவாக ஆக முடியுது. குரு வந்து பரனாக ஆக முடியுது. முளைச்சி அடுத்து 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 போய்கிட்டே இருப்பார். வித்தை. ஒரு புலி கடைசி வரைக்கும் புலி தான். அது முளைச்சி அடுத்ததா நரனாவோ மனிதனாவோலாம் வர முடியாது. ஒரு மாடு கடைசி வரைக்கும் மாடு தான். 84 ஜீவராசிகளும் மனிதனை தவிர அது எதுல பிறக்கோ அதே தான். அடுத்த தோற்றத்துக்கு ஜம்ப் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. பிரம்ம வித்தையை கொண்டு தெய்வம் அவர்கள் ஒன்றிலிருந்து இன்னொன்னு புரட்டுறாங்க. ஒரு தோற்றத்திலிருந்து இன்னொரு தோற்றத்துக்கு தூக்கி போடுறாங்க. அது வித்தை. வித்தை அவித்தை முளை காண முடியாத ஜடம். இதெல்லாம் தெய்வம் அவர்கள் அவர்களுடைய அந்த சம்பாஷணைக்கு இடையிலே இதெல்லாம் வருது. சரிங்களா? அடுத்த பகுதி பார்ப்போம் இன்னைக்கு தொடர்ச்சியாக.
பசியார போயிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. பீதாம்பரனிடம் சொல்லி அவனுக்கு சாப்பாடு போட சொல்றாங்க. அவர் பசியார முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு படுத்தவர் தான். அதுக்குள்ளும் தெய்வம் அழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு உத்தரவை எடுத்துட்டு ஓடி வர்றார். பசிப்பாடு முடிந்தது. மனம் கொள்ளாத அளவுக்கு அவர்களால் திணிக்கப்பட்ட அறிவு கருவூலங்களை அவன் ஒவ்வொன்றாக அசை போட துவங்கினான். தனது வழக்கத்திற்கு மாறாக நெடுநேரம் மண்ணில் சம்மணம் போட்டு உட்கார்ந்திருந்ததனால் அவனுக்கு ஓய்வு தேவைப்பட்டு தரையில் படுத்து ஒரு 5 நிமிடம் கூட இருக்காது. அதற்குள் ஆண்டவர்களிடம் இருந்து உடன் அழைத்து வரும்படி உத்தரவை தூக்கி கொண்டு ஒருவர் ஓடி வந்தார். திரும்பவும் அவன் ஆலயத்திற்கு போனான். ஆண்டவர்கள் அதே ஆசனத்தில் அதே பொலிவோடு அமர்ந்திருந்தார்கள். பின்னால் போய் உட்கார போன அவனை முன்னால் போய் ஆண்டவர்களுக்கு முன்னதாக உட்காரும்படி பணித்தனர். அவனும் காலையில் உட்கார்ந்த அதே இடத்தில் போய் உட்கார்ந்தான். வழக்கம் போல பரசுடன் ஒரு காரியதரிசி பக்கத்தில் வந்து அமர்ந்தார். எல்லா ஏற்பாடுகளும் சொல்லி வைத்தார் போல் இருந்தது. ஆனால் அதை எதையும் கண்டு அவன் பயப்படவில்லை. ஏனெனில் காலையிலேயே அவன் உள்ளம் அவனுக்கு தெரியாது இனம் கண்டுகொள்ள முடியாத வகையில் மாறி வேறு ஏதோ ஒரு புது உலகத்தோடு புது இன மக்களோடு கலந்து விட்டது. அதனால் ஈட்டியும் வீச்சறிவாளும் துப்பாக்கியும் அவன் பார்வையிலிருந்து மறைந்து விட்டன. திரும்பவும் ஆண்டவர்களிடம் அதே மோகன புன்னகை. ஓரிரு நிமிடங்கள் கழிந்தன. ஆண்டவர்கள் மெய்வழி நட்சத்திரானந்தரை பார்த்து, 4 வகை யோனி 7 வகை தோற்றம் என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அவர் அவனையே மீண்டும் மாட்டிவிட்டார். தான் பதில் சொல்லாமல் உங்களைத்தான் கேட்கிறார்கள், பதில் சொல்லுங்கள் என்றார். அவனது தாத்தா இவைகளையெல்லாம் சிறு வயதிலேயே அவனுக்கு சொல்லி வைத்திருந்த பழம் பாடம். ஆதலால் அவன் உடனே தெரியும் என்றான். எங்கே சொல்லு பார்க்கலாம் என்று ஆண்டவர்கள் வினவ அவன் புழுக்கம் வித்து சினை அண்டம் என்று கூறினான். 7 வகை தோற்றம் என்று ஆண்டவர்கள் வினவ அவன் தருக்கினம் புல் ஊர்வன நடப்பது நீர்வாழ்வன மனிதர் தேவர் என்று கூறினான். அதற்கு மறுமொழியாக ஆண்டவர்கள், இறைவன் சிருஷ்டித்த எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துப்பார், இந்த 4 வகை யோனிக்குள் அடங்கியே தீரும், 4 வகை யோனிக்குள் ஆகியே தீரும், நீ என்றாவது சிந்தித்து பார்த்ததுண்டா என கேள்வியாக கேட்டார்கள். குரங்கிலிருந்துதான் மனிதன் தோன்றினான் என்ற டார்வின் தியரியையே நம்பியிருந்த அவன் இறைவனின் சிருஷ்டியில் மறைந்து கிடக்கும் இந்த பெரிய உண்மையை எப்போது சிந்தித்தான்? இல்லை என்று மறுமொழி கூறினான். அன்று செத்தது டார்வின் தியரி. அடுத்து ஆண்டவர்கள், 7 வகை தோற்றம் என்று சொன்னாயே, அதை ஒவ்வொன்றாக இன்னதென சொல் பார்க்கலாம் என வினவ அவன் தருக்கினம், அதுதான் நாம் இங்கு பார்க்கிறோமே தாவர வர்க்கம், புல் நாம் பார்க்கும் காக்காய் முதலாகிய பறவையினம், ஊர்வன மரவட்டை முதலிய ஊர்ந்து செல்வன, நடப்பன நாய் நரி முதலிய நாலு கால் கொண்டு நடப்பன, நீர் வாழ்வன மீன் முதலாகிய நீர்வாழ் ஜந்துக்கள், மனிதர் அதுதான் நாம், தேவர்கள் என்று அவன் கூறிய உடனே ஆண்டவர்கள், அதெல்லாம் சரி, நீ குறிப்பிட்ட அந்த தேவர்கள் எங்கே என்று கேட்டார்கள்.
இந்த கேள்வியே அவனுக்கு புதிது. ஆனால் அத்தியாவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என உணர்ந்தான். அதனால் திகைத்து அவன், தேவர்கள் இருக்கின்றார்கள் என்று என்னால் நம்ப முடியவில்லை, ஆனால் சிலர் எங்கோ மேலே இருப்பதாக கூறுகிறார்கள் என்று கூறி தனது கையை ஆகாயத்தை நோக்கி தூக்கி காட்டினான். ஆண்டவர்கள் உடனே வெகு வேகமாக தங்களது திருக்கரத்தையும் மேலே தூக்கி காட்டி, ஆமாண்டா, தேவர்களை அந்த வெட்ட வெளியில போட்டு தேவர்கள் வெட்ட வெளியில் அந்தரத்தில் தொங்குகிறார்களா? மற்ற அறுவகை தோற்றமும் இங்கிருக்கும் போது ஏழாவது வகையாகிய தேவர்கள் மட்டும் வேறு எங்கோ தொங்குகிறார்கள் என்று கூறுவதை உன் பகுத்தறிவே ஒத்துக்கொள்கிறதா என கேள்வியாக கேட்டார்கள். அவன் அதை ஒத்துக்கொள்ளவில்லை என்று கூறினான். அப்போது ஆண்டவர்கள், நீ இப்போது யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறாய் என தெரியுமா என்று வினவ அவன் விழித்தான். ஒரு தேவகோமானிடம் பேசிக் கொண்டிருக்கிறாய். தேவனை இந்த இன்றைய உன் கண் கொண்டு காண முடியாது. இந்த செவி கொண்டு அவனுடைய துணியை நீ கேட்க முடியாது. இந்த உன் கண் காது முதலியவற்றை பிடுங்கி எறிந்துவிட்டு அங்கெல்லாம் புதிதாக ஒரு கண் காது முதலியவற்றை பதிக்க வேண்டும். அப்போதுதான் நீ தேவனை பார்க்க முடியும் என இதுவரை கேட்டறியாத வார்த்தைகளை கொட்டி முழக்கினார்கள். மறுமுறையும் அவன் அறிவு அவர்கள் சன்னிதானத்தில் செத்தது. அவன் எவை எவைகளை பெரிய உண்மைகள் என்று எடுத்து வைத்து ஓவோ என்று நினைத்து கொண்டிருந்தானோ அவைகள் அனைத்தும் பொருளற்றவை ஆயின. அந்த அடிமையின் வாய் அடைத்து போயிற்று. அதே சமயம் இளமையில் அவனது தாத்தா சில பாடல்களை படிக்கும்போது குரு என்பவர்கள் பசுக்களை, அந்த ஜீவர்களை சிவகணங்களாக மாற்றுவார்கள் என பேசின பேச்சு நினைவுக்கு வந்தது. நினைவுக்கு வந்து அதுதானோ இது என நினைக்க துவங்கினான். அடுத்து ஆண்டவர்கள், நீ என்ன படித்திருக்கிறாய் என்று வினவ அவன் SSLC வரை படித்திருக்கிறேன் என கூறினான். பெரிய படிப்பாளிதான், முதலில் படித்தது அரிச்சுவடிதானே என்று கேட்டார்கள். அவன் ஆம் என்றவுடன் சொல்லு பார்க்கலாம் என்றார்கள். அவன் அரிஹி ஓம் என்று ஆரம்பித்தவுடன் அவர்கள், அது என்னடா அரிஹி ஓம், ஹி எங்கிருந்து முளைத்தது? தெரியாத மோகையர்கள் தனக்கு தெரியாத ஒன்றை தெரிந்தவன் போல் பிறருக்கு போதிக்க வந்து விட்டதினால் வந்த வம்பு இது என்று கூறி, அது நேராய் இருக்க இவன் ஏன் கல்லு முள்ளை தேடி அதன் மீது நடக்க ஆரம்பித்து அது வேறே குத்துகிறது என்று ஓயாது சலித்துக் கொள்கிறானே என்றார்கள். சபையில் அனைவரும் நகைக்கிறார்கள். ஆனால் இவனோ திகைத்து நிற்கிறான். அவனுக்கு இளமையில் கற்பிக்கப்பட்டதை, அதாவது அருகி ஓம் நற்றாள்கள் குருவாழ்க குருவே துணை என்பதை குறித்து அவன் பகுத்தறிவுவாதியான பிறகு பலமுறை இதன் பொருள் என்ன என்று சிந்தித்திருக்கிறான். இடையில் ஹி என்ற வடமொழி எழுத்து எங்கிருந்து முளைத்தது? தமிழ் மொழிக்குரிய முதல் பாடமே வடமொழி கலப்பாய் இருக்கிறதே என்று வருந்தி பல சீர்திருத்தவாதிகளை கேட்ட பொழுதெல்லாம் அவர்கள் கூறியதெல்லாம் அந்த அனைத்து சொற்றொடரே இடைச்செருகல் என்பதே ஆகும். இப்படி நீண்ட காலமாக ஒரு பிரச்சனையாக முள்ளாக அவன் நினைவில் உறுத்தி கொண்டு இருந்த ஒன்றை குறித்து ஆண்டவர்கள் பேச ஆரம்பித்தவுடன் மேலும் இது குறித்த உண்மையை கூறமாட்டார்களா என்று அவன் மனம் கெஞ்சி ஏங்கிற்று.
இது சமயம் ஆண்டவர்கள் சுமை தாங்க முடியாத ஒரு ரதம் குலுங்குவது போல் குலுங்கி புன்முறுவல் பூக்க, அதுதான் நேராக இருக்கிறதே, இவன் ஏன் மாற்றிக்கொண்டு சிரமப்படுகிறான்? அறியோம் நற்றாள்கள், அதாவது நற்றாளை நீயும் அறிய மாட்டாய், நானும் அறிய மாட்டேன். குரு வாழ்க, அதாவது அதை அந்த நற்றாளை அறிவிக்கும் குரு வாழ்க, அந்த குருவே துணை என்பதல்லவா அசல் என்றார்கள். இதை கேட்டதும் அந்த அடிமையின் மனம் விம்மி வெடித்தது. கண்கள் குளமாயின. நற்றாள் என்ற சொல் திருக்குறள், திருவாசகம் முதலிய நூல்களில் எங்கெங்கு பயன்படுத்தப்பட்டு உள்ளனவோ அவ்வளவும் குவியல் குவியலாக அவன் உள்ளத்தில் நிழலாடி அவனுக்கு ஒரு உலகமே வெடிந்தது. தன்னால் அறிய இயலாத நற்றாளை அவர்கள் அறிவிப்பார்களா, கேட்கலாமா என எண்ணிற்று. அதே சமயம் திரும்பவும் ஆண்டவர்கள் தன் தமிழில் முழக்கினார்கள். நற்றாளை நான் சுட்டிக்காட்ட தயாராயிருக்கின்றேன், நீ காண்பதற்கு தயாராய் இருக்கிறாயா? அப்படி தயாராயில்லாமல் இடையில் விட்டுவிட்டு ஓடுவதானால் அதோ பார், அங்கு உள்ளதை எடுத்து கட்டி கொண்டு போ என்று தங்களது விரலை ஆலயத்திற்குள் சுட்டிக்காட்டினார்கள். அவர்கள் சுட்டிக்காட்டிய இடத்தில் பார்த்தான். அங்கே இரண்டு புதிய சேலைகள் ஒரு டீப்பாயின் மீது மடித்து வைக்கப்பட்டிருந்தன. அந்த அடிமையின் பொய்மனம் திரும்பவும் ஒரு முறை செத்தது. அதே சமயம் ஆண்டவர்கள் மிகவும் கனிவான குரலில் கனிவான பார்வையோடு, நீ சின்ன பிள்ளை, அடிக்கடி இங்கு வந்து போ, உனக்கு அறிவிக்க வேண்டியவை ஏராளமாக உள்ளன, அவ்வப்போது அறிவிக்கிறோம். நாமோ கிழவன், நீ வாலிபன், அடிக்கடி நீ வருவதற்கு என்ன தடை என்று கேட்டார்கள். அது வெறும் கேள்வி அல்ல, அன்பு என்ற கயிற்றால் கட்டி இழுத்தார்கள். அவன் கண்கள் குளமாயின. உடனே ஆண்டவர்கள், ராத்திரி வீட்டிற்கு போக வேண்டுமல்லவா, பஸ்ஸுக்கு நேரமாகிவிட்டது, போய்விட்டு அடுத்த வாரம் வாங்க என்று கனிவோடு உத்தரவிட்டார்கள். மெய்வழி பூவாணி கோடி அனந்தரும் அவனும் எழுந்தார்கள். ஆண்டவர்களை நமஸ்கரித்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினார்கள். அந்த அடிமையின் நினைவோ என்ன எண்ணுவதென்று தெரியாமல் சிறகடித்தது. மண்ணில் நடப்பது ஏதோ விண்ணில் பறப்பது போல இருந்தது. எதை பேசுவது எதை விடுவது என்று தெரியாமல் தடுமாறியது. அகஸ்மாத்தாக தலையை தடவினான். அங்கு சிறிய கொம்பு ஒன்று முளைத்திருப்பதை கண்டான். இது என்னடா அதிசயம் என்று நினைத்தான். என்ன சொல்வதென புரியவில்லை. ஆண்டவர்களால் அருளப்பெற்றுள்ள அறிவறி பாடத்தில் கொம்பு முளைத்திருக்கும் குடியேறினோர்க்கு என்று எழுதியிருப்பதை பிற்காலத்தில் படித்தவுடன் தான் கொம்பின் ரகசியம் அந்த கொம்பனுக்கு புரிந்தது. ஆனால் இது இந்த உலக கல்விக்கு என்றும் புரியாத ரகசியம். இதனை அவனது மெய்வழிசாலை ஆண்டவர்களும் அவனது பல்லாயிரக்கணக்கான ஜீவ சகோதரர்களும் ஒப்புக்கொள்ளுகின்றனர். அந்த கொம்பன் தான் மெய்வழி புலந்திர அனந்தர் என்கிறவன், மெய்வழிசாலை ஆண்டவர்களின் நித்திய அடிமை அப்படின்னு எழுதி அவருடைய வரலாறை ஒரு சுவாரஸ்யமாக இன்னொருவர் சொல்வது போல எழுதி நிறைவு பண்ணியிருக்காங்க. குறிப்பு, இது வந்து மெய்வழி பத்மநாத அனந்தருடைய கையேட்டு பிரதியிலிருந்து ஒரு குறிப்பு. மெய்வழி புலந்திர அனந்தர் தம்முடைய 75வது வயதில் 12/3/1988 1998 அன்று புதுக்கோட்டையில் பரிசுத்த ஜீவ பிரயாணமாகி சாலைக்கு அழைத்து வர பெற்று 13/3/1998 அன்று மாலை 5:30 மணிக்கு காஷாய தீர்த்தம் மருந்து கொடுத்து சாலையம்பதியில் மண்மறைவு செய்யப்பட்டார்.
இந்த ஒரு குறிப்பு இருக்குங்க.